புதுவையில் போலி மதுபான ஆலை தயாரித்து பெட்டி பெட்டியாக கடத்திய கும்பலை தமிழ்நாடு போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்துள்ளனர். விழுப்புரம் மண்டலம் மத்திய நுண்ணறிவு போலீசாருக்கு புதுச்சேரியில் இருந்து மது பாட்டில்கள் கடத்தப்படுவதாக தகவல் கிடைத்தது. மத்திய நுண்ணறிவு போலீஸ் இன்ஸ்பெக்டர் நடராஜன் தலைமையிலான போலீசார் புதுச்சேரி அருகே உள்ள விழுப்புரம் மாவட்டம் பூத்துறையில் வாகன சோதனை மேற்கொண்டனர். அப்போது அவ்வழியாக வந்த லாரி காரை மடக்கி சோதனை செய்தனர். அவற்றில் புதுச்சேரியில் இருந்து கடத்தி வரப்பட்ட மதுபானங்கள் இருந்தது. அதில் இருநூற்று ஒன்பது அட்டை பாக்சுகளில் குவார்ட்டர் பாட்டில்கள் இருந்தன. அவை போலி மதுபானம் என்பதை போலீசார் கண்டறிந்தனர். இதையடுத்து போலி மதுபான பாட்டில்கள் இருந்த லாரி மற்றும் காரை தமிழக போலீசார் பறிமுதல் செய்தனர். அவற்றின் மதிப்பு ரூபாய் இருபத்தெட்டு லட்சம் என்று போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக மரக்காணம் ராஜசேகர், திருச்சி கருத்தபாண்டி, புதுச்சேரி பால்ஜோஸ், ராமநாதபுரம் சித்திக் ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடம் விசாரணை நடத்திய போது பரபரப்பான தகவல்கள் வெளியாகின. புதுச்சேரி அடுத்து உளவாய்க்கால் என்ற இடத்தில் ஒரு கட்டிடத்தை வாடகைக்கு எடுத்து போலி மதுபான தொழிற்சாலையை நடத்தி உள்ளனர். அதனால் யாருக்கும் சந்தேகம் ஏற்படவில்லை. புதுச்சேரி சாராயத்தை பயன்படுத்தி போலி மது தயாரித்ததாகவும் அவற்றை தமிழ்நாட்டுக்கு எடுத்துச் சென்று மதுபார்களில் விற்பனை செய்வதாகவும் வாக்குமூலம் அளித்துள்ளனர். இதையடுத்து கைது செய்யப்பட்டவர்களை புதுச்சேரிக்கு அழைத்து வந்து போலி மதுபான ஆலையில் போலீசார் சோதனை நடத்தினர். அங்கு ஐநூறு காலி மது பாட்டில்கள், ஐம்பது லிட்டர் எரி சாராயம், மூலப்பொருட்கள், கார், போலி ஹாலோகிராம் இயந்திரங்கள் மற்றும் முப்பத்தைந்து காலி கேன்கள் பறிமுதல் செய்தனர். பின்பு பறிமுதல் செய்யப்பட்ட அனைத்து பொருட்களையும் ஆரோவில் காவல் நிலையத்தில் நுண்ணறிவு பிரிவு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இதுகுறித்து ஆரோவில் போலீசார் விசாரணை நடத்திய போது போலி மதுபான தயாரிப்பு கூடம் இயங்கிய இடம் புதுச்சேரி வனத்துறை அமைச்சர் ஜெயக்குமாரின் மகள் பிரேமாவுக்கு சொந்தமான இடம் என்றும் அந்த இடத்தை வாடகை எடுத்து அவருக்கு தெரியாமல் போலி மதுபானம் தயாரித்ததும் தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே சந்தன கட்டைகள் கடத்திச் சென்ற விவகாரத்தில் சேலம் வனத்துறையினர் வழக்கு பதிவு செய்ததும் இதே இடம் என்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.